நாவலர் எழுந்தார் ஆறுமுக நாவலர் அவர்கள் இறைபதமடைந்த ஆண்டு 1879. அதற்கு முதல் ஆண்டு ஒரு மாபெருங் கூட்டம் நாவலர் அவர்களுடைய வண்ணார் பண்ணை சைவ பிரகாச வித்யாசாலையிலே நடந்தது. இப்பொழுது நாவலர் வித்யாசாலை வண்ணார் பண்ணை சந்திக்கு வடகிழக்கு கோணத்தில் இருக்கிறது. அந்த காலத்தில் அது மேற்படி சந்திக்கு தென்மேற்கு கோணத்தில் இருந்தது. அதிலேதான் அந்த கூட்டம் நடந்தது. கல்விமான்கள், பிரபுக்கள், பிராமண சைவ குருமார்கள், உபாத்தியாயர்கள், இன்னும் பல்வேறு பிரபல்யமானவர்கள் திரள் திரளாய் வந்து தம்முன் வாத பிரதிவாதங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்து சட்ட நிபுணர்களான வழக்கறிஞர்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறார்கள். கொழும்பிலிருந்தும் மிக பிரசித்தி பெற்ற சட்ட நிபுணர்கள் சமூகம் செய்திருக்கிறார்கள். முன்பின் காணாத கேளாத கூட்டம் அது. அன்றி அக்கூட்டத்திற்கு தலைமை வகிக்க வேண்டியவர்கள் ஆறுமுக நாவலர் அவர்கள். ஆனால் அன்று அவர் தலைமை வகிக்கவில்லை. அந்த வித்தியாசாலை மண்டபத்தில் ஒரு பக்கத்தில் ஒரு தூணுக்கு அருகிலே திண்டுத் தலையணை ஒன்றில் அடிக்கடி சாய்ந்து கொண்டும் மடியிலும் பக்கங்களிலும் அடுக்கிய தலையணைகளில் முழங்கைகளை ஊன்றி உள்ளங்கைகளினால் நெற்றிகளை தாங்கிக் கொண்டு கூட்ட நடைமுறைகளை அவதானித்தபடி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தொய்வு வருத்தம். குளிர்காலத்திலே இடையிடையே வருகின்ற ஒரு வகை காசம் அது. மூச்சு விட முடியாது, பேசவியலாது. வயிற்றைக் கொய்து வாங்குகின்ற பொல்லாத வருத்தம் காச வருத்தம். சென்னை சர்வகலாசாலையார் முதன் முதல் நடாத்திய BA பரீட்சையில் யாழ்ப்பாணத்தவர்கள் இருவர் இப்பரீட்சை எடுத்துச் சித்தி எய்தியவர்கள். ஒருவர் வை. விசுவநாத பிள்ளை, மற்றவர் சி.வை. தாமோதரம் பிள்ளை. விசுவநாத பிள்ளை மகாவிவேகி, கணித மேதை. தாமோதரம் பிள்ளைக்கு ஆசிரியர். வாதம் செய்வதில் பெரிய சாமர்த்தியவான். நாவலர் அவர்களுக்கு 2 ஆண்டுகள் மூத்தவர். நாவலர் அவர்களும் பிள்ளையும் இளமை தொடக்கம் பத்திரிகை வாயிலாக பல விஷயங்களில் வாதஞ்செய்து வந்தவர்கள். நாவலர் அவர்களை எதிர்த்து நின்று பல கண்டன பத்திரிகைகள் பதித்து வெளியிட்டவர் இந்த விசுவநாத பிள்ளை. இவர் ஒருமுறை சிதம்பரத்திலே நாவலர் அவர்களோடு நேரில் வாதஞ்செய்து நாவலரின் கொள்கைகளுக்கு இணங்கி அவர்களிடம் மதிப்பு வைத்து அன்று தொடக்கம் நாவலர் அவர்களை குருவாகக் கொண்டவர். இப்படிப்பட்டவை விசுவநாத பிள்ளையின் தலைமையில் அன்று அக்கூட்டம் நடந்தது. சேர் பொன் இராமநாதன்துரைக்கு அப்போது 25 வயசு. சிரித்த முகம், தங்க சொரூபம். அப்பொழுதுதான் சென்னை பட்டணத்திலிருந்து படித்துவிட்டு வந்தவர். யாழ்ப்பாணத்தவரேயாயினும் யாழ்ப்பாணத்தவர்க்கு அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. யாழ்ப்பாணம் வந்திருக்கின்றார். பிரிட்ரோ என்பவர் பிரசித்தி பெற்ற பழுத்த வழக்கறிஞர். அக்காலத்து சட்ட நிபுணர்களுள்ளே தலை சிறந்தவர் அவர்.
இலங்கையிலேயுள்ள எல்லாரும் அவரை அறிவர். கொழும்பிலும் யாழ்ப்பாணத்திலும் அவருக்கு பெரிய பேர். பாரிய வழக்கு களுக்கும் அப்பீல்களுக்கும் அவரை நியமிப்பது வழக்கம். அவருக்கு யாழ்ப்பாணத்தில் அளவு கடந்த செல்வாக்கு அந்த நாட்களில் இருந்தது. இந்த இருவரும் இலங்கை சட்டசபையில் இலங்கை பிரதிநிதித்துவத்திற்கு போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சர்வசன வாக்குரிமையை பற்றி அந்த காலத்தில் பேசுவதும் கிடையாது. உரிமை உள்ளவர்களும் குறித்த ஓரிடத்துக்கு போய்த் தமது வாக்கை இன்னாருக்கென்று வழங்குவதும் இல்லை. கல்விமான்கள், பிரபுக்கள் கூட்டங்கூடி தங்கள் அபிப்பிராயத்தை அரசாங்கத்தார்க்கு தெரிவிப்பது வழக்கம். இந்த இருவரில் தக்கவர் இன்னாரென்று வாதிப்பதற்குத்தான் அந்த பாரிய கூட்டம் விசுவநாத பிள்ளையின் தலைமையில் நடக்கின்றது. அந்த கூட்டத்திற்கு வாதமகா சபை என்றும் பெயர் வைத்துக் கொள்ளலாம். நாவலர் அவர்கள் கூட்ட நடைமுறைகளை அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். வாத பிரதிவாத மின்னல்கள், முழக்கங்கள் நடக்கின்றன. கைவேல், எரிகிற வேல், இறகுள்ள அம்பு, இல்லாத அம்பு, வாள், சக்கரம் இவற்றிற்கு மேலே தெய்வப் படைகளிலும் கை வைக்கின்ற சமயம். அந்தச் சமயம் பிரிட்ரோ கட்சிக்கு பேச வந்தவர்கள் எல்லோரும் யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் உள்ள பிரபல வழக்கறிஞர்கள், வாதம் இல்லா இடத்திலும் வாதம் வருவிக்கக்கூடியவர்கள். நாவலர் அவர்களின் காசம் அவர்களுக்கு எதிர்பாராத அனுகூலம் அளித்தது. பிரிட்ரோவை ஆகாசத்திலே தூக்கிக் கொண்டு போய் வைத்துவிட்டார்கள் அவர்கள். இராமநாதன் கட்சி சோர்ந்து போய்விட்டது. விசுவநாத பிள்ளையும் நிலை தளர்ந்து போனார். அவருடைய பார்வை நாவலர் அவர்கள் முகத்தில் விழுந்தது. சனங்களும் அங்கேதான் பார்க்கிறார்கள். தலையணைகள் அங்குமிங்கும் சிதறின. பொழிந்த நெய் யாகுதி வாய்வழி பொங்கி எழுந்த கொழுங்கனல்லென்ன எழுந்தார். மாகமடங்களும் மால்விடை யும்பொன் நுடகமமும் நாண நடந்தார். புலவர்களுடைய பாட்டுக்களில் அவர்கள் கருதாத கருத்துக்கள் அமைகிறதுண்டு. கம்பருடைய சில அடிகளில் அன்றைக்கு அப்படிப்பட்ட பொருள் அமைந்து கிடந்தது. விலகு பிள்ளை என்று வழக்கமாக சொல்லும் முன்னமே விசுவநாத பிள்ளை மேடையில் விலகி இடம் கொடுத்தார். நாவலர் அவர்களின் நிலை, கம்பீரமான தோற்றம், வீறு கொண்ட பார்வை, எண்ணங்களின் வேகம் இவற்றை வருணிக்க அந்தச் சந்தர்ப்பத்தில் ஒரு கம்பர் இல்லை. அது கிடக்க எடுத்துக்கொண்டு வா தந்தி தபார் கட்டுக்களை என்றார் நாவலர் அவர்கள். எல்லோரும் பிரமித்துப் போனார்கள்.